ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அழகம்மா கோயிலுடைய தீச்சட்டி பால் குடம் எடுக்கிறத தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ரெண்டு வீடியோ நம்ம சேனலில் அப்லோடு பண்ணிட்டேன். பார்க்காதவங்க போய் Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அழகம்மா கோயிலில் தீச்சட்டி எடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தீச்சட்டி எடுத்து ஆடி வந்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த தாய் அழகம்மா தாய் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவ. இவ வந்து வெட்ட வெளியில் தாங்க இருக்கா. இவளுக்கு எந்த ஒரு கட்டடமும் கிடையாது. ஏன்னா கட்டடம் கட்டுவதற்கு அந்த தாய் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல. அதான் இவ எப்பயும் வெயில்லையும் மழையிலையும் இருக்கணுங்கிறது தான் அவளுடைய ஆசை. ஏன்னா அவள் அக்னியில் மாண்டவ. அதனால் ரொம்ப வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தாய். அது வந்து நினச்ச அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பா. நம்ம என்ன வேண்டுறோமோ அதை வந்து கண்டிப்பாக கொடுத்துருக்கா. குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுத்துருக்கா. அவங்க எல்லாரும் இந்த தடவை திருவிழாவுக்கு வரும்போது வளையல், பட்டுச்சேலை எல்லாமே வாங்கி கொண்டாந்து அம்மாவுக்கு காணிக்கையாக கொடுத்துருக்காங்க. ஒரு வழியாக தீச்சட்டி எடுக்கிறத முடிச்சிட்டாங்க. போய் அந்த வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, அது பக்கத்தில் போய் அந்த தீச்சட்டியெல்லாம் வச்சுட்டு இங்கே பாருங்க, பூசாரிட்ட திருநீர் வாங்கி அம்புட்டு பேர்த்தையும் சாமி ஆடுறதப்பெல்லாம் நிப்பாட்டினார். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன, பால் குடந்தான். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் குடத்தை பார்க்குறதுக்காகத்தான் எல்லோரும் நின்றுக்கிட்டு இருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆத்தாளுக்கு சர்க்கரை பொங்கல் தாங்க. இங்கே பாருங்கள், இதில் ஒரு பால் குடம் எடுத்துகிட்டு வரவருக்கு ஒருத்தருக்கு எப்படி பால் பொங்கியிருக்குன்னு பாருங்களேன். அங்கே பாருங்கள் எப்படி அந்த பால் பொங்குதுன்னு பாருங்கள். அந்த குடத்துலேருந்து எப்படி சொல்கிறது, நாங்கள் நேரில் பார்த்தனால அது கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. பால் அப்படி பொங்குச்சுங்க. அந்த குடத்துக்கு மேலே அப்படியே மள மள மளன்னு எப்படி பால் கொதிச்சு பொங்கி வழியுமோ அது மாதிரி பொங்கி வழிஞ்சிச்சு. அது பார்க்கும்போதே எங்களுக்கு மேலெலாம் ஒரு மாதிரி புல்லரிச்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், பா நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி பொங்குதுன்னு பார்த்தீங்களா. எல்லாமே அந்த சக் தாயினுடைய அருள் தாங்க. இவளுக்கு எந்த ஒரு பலி கொடுக்கறது கிடையாதுங்க. அந்த அம்மாவுக்கு சக்கரை பொங்கலும் மல்லிகைப்பூ தாங்க, வளையல், இது மட்டும்தான் அந்த அம்மாவுக்கு உருத்தானது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அழகம்மா தாய்க்கு எப்படி சக்கரை பொங்கல், வளையல், மல்லிகைப்பூ இதெல்லாம் எப்படி முக்கியமோ அதே மாதிரி இந்த தாய்க்கு காயக்கல்பம், அதாவது பிள்ளைப்பேறு மருந்துன்னு சொல்லுவாங்க, அதுவும் இந்த தாய்க்கு ரொம்ப உகந்தது. ஏன்னா எங்களுக்கு பிரசாதமாகவே அந் முக்கியமாக அந்த காயக்கல்பம் தான் கொடுப்பாங்க. அதுதான் அந்த தாய்க்கு ரொம்ப உகந்தது. ஒரு வழியாக அழகம்மா தாய்க்கு தீச்சட்டி, பால் குடம் எல்லாம் எடுத்து முடித்ததுக்கப்புறம் பொங்கல் வைக்க கிளம்பிட்டாங்க. எல்லோரும் பொங்கல் வச்சோங்க. பொங்கல் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அழகம்மா தாய்க்கு தீபாரதனை, அர்ச்சனைகள் எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்னங்க, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு எங்கள் அழகம்மா தாயை கும்பிட்ட திருப்தியோடு இங்கே பாருங்கள், எல்லாம் பொங்க வச்சுட்ருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் அன்னதானம் நடந்துச்சு. அது போய் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சுங்க சாப்பாடு. எல்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் அடுத்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. எல்லாரையும் என் தாய் அழகம்மா நல்லபடியாக வைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thiyanas entertainment சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.